வணக்கம் பக்தர்களே, உங்கள் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய வீடியோவில் நாம் கூறப்போகின்றோம் 2025 இல் தந்தேரஸ் மற்றும் தீபாவளி எப்போது வரும், எந்த எந்த சிறந்த சந்தர்ப்பங்கள் ஏற்படுகின்றன, வழிபாட்டு சிறந்த நேரம் எது மற்றும் தீபாவளிக்குள் வீட்டில் எதை வெளியேற்ற வேண்டும், இதனால் மகாலட்சுமியின் அருளை பெறலாம். முதலில் தேதி மற்றும் நேர விவரங்களை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த ஆண்டு தந்தேரஸ் திரையோதசி திதி 18 அக்டோபர் 2025 அன்று வருகிறது. பஞ்சாங்கப்படி திரையோதசி திதி இந்நாளில் காலை முதல் தொடங்கி அடுத்த நாள் 19 அக்டோபர் 2025 காலை வரை இருக்கும். வழிபாட்டிற்கான காலம் பிராத்காலம் மற்றும் பிரதோஷ காலம் சிறந்தது. இந்த ஆண்டு தந்தேரஸ் சனிக்கிழமை அன்று வருகிறது. இது பாரம்பரிய ரீதியில் நல்லதாக கருதப்படுகிறது. பண வளம் யோகம். இதன் பொருள் பணம் தொடர்பான வாங்கும் விற்கும் முதலீடு அல்லது நகை வாங்குதல் நீண்ட காலத்தில் பயனுள்ளதாக இருக்கும். தீபாவளிக்குள் வீட்டில் வெளியேற்ற வேண்டியவை: 1. தகராறு போன பாத்திரங்கள் மற்றும் உடைந்த வீட்டுப் பொருட்கள். உடைந்த பாத்திரங்களை வீட்டில் வைக்காமல் வெளியேற்றவும். உடைந்த பொருட்கள் தீய சக்தியை உருவாக்கும். பொருட்கள் மற்றும் காலாவதியான மருந்துகள். ஃப்ரிட்ஜ் மற்றும் சமையலறை முழுவதும் பழைய மற்றும் தவறான பொருட்களை நீக்கவும். காலாவதியான மருந்துகளை அழிக்கவும். பயன்பாடற்ற பொருட்கள் நீண்ட காலம் பயன்படுத்தாதவற்றை நன்கொடை செய்யவும் அல்லது வெளியே வைக்கவும். எலக்ட்ரானிக்ஸ் உடைந்த சிற்பங்கள், உடைந்த தேவஸ்தம்பங்கள், உடைந்த விளக்குகள், கெட்ட சாதனங்கள் வீட்டில் வைக்காமல் சரி செய்து வைக்கவும், நன்கொடை செய்யவும் அல்லது வெளியேற்றவும். தந்தேரசில் தங்கம், வெள்ளி சிறிய அளவு வாங்குவது நல்லதாக கருதப்படுகிறது. வாங்கும்போது காலை நேர நல்ல ரத்தத்தை சரிபார்க்கவும். வீட்டை சுத்தம் செய்யவும், கதவுகளை சரி செய்யவும், விளக்குகளை பிரகாசமாக மாற்றவும் இவை வளம் குறிக்கும். வீடு அல்லது வாசலில் சிறிய விளக்கு மற்றும் கணேஷ் லட்சுமி அலங்காரம் வைக்கவும் நல்ல சக்தி அதிகரிக்கும். வழிபாட்டின் பிறகு மீதமுள்ள பொருட்கள், பிரசாதம், மலர்கள் மதிப்புடன் அழிக்கவும் அல்லது அவசியம் உள்ளோருக்கு பகிரவும். பக்தர்களே, இந்த ஆண்டு தீபாவளியும் தந்தேரசும் வெறும் திருவிழாக்கள் மட்டுமல்ல, மகாலட்சுமியின் அருள் மற்றும் பண வளம் கொடுக்கும் ஒரு அரிய யோகம் கொண்டு வருகிறது. 18 அக்டோபர் 2025 சனிக்கிழமை அன்று சூரியன் துலா ராசியில் மற்றும் சந்திரன் கன்னி ராசியில் இருப்பார்கள். இந்த சந்திப்பு பண யோகம் மற்றும் நல்ல லாப யோகம் உருவாக்கும். இந்த நாளில் திரையோதசி திதி பகலும் இரவும் உள்ளே இருக்கும். இது உடல் நலம், சொத்து மற்றும் வளத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. இந்த நாளே துவன்வந்தரி ஜெயந்தியும் கொண்டாடப்படும். துவன்வந்தரி ஜெயந்தி நாளில் செய்யப்படும் தானமும் தீபதானமும் மனுஷனுக்கு நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்தை தரும் என்று கூறப்படுகிறது. பக்தர்களே, நீங்கள் இந்த நாளில் சில சிறிய வழிமுறைகளை செய்திருந்தால் இந்த தீபாவளியில் 5- இல் 2 பேர் கோடியர்களாக மாறுவது யாரும் தடுக்க முடியாது. 3 நாட்கள் பிறகு, அதாவது 21 அக்டோபர் 2025 செவ்வாய்க்கிழமை தீபாவளி மகாபெருவை கொண்டாடப்பட உள்ளது. இந்த நாளில் அமாவாசை திதி முழு நாளும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். மற்றும் பிரதோஷ காலின லக்ஷ்மி பூஜை நேரம் மாலை 7:23 மணி முதல் இரவு 8:27 மணி வரை இருக்கும். இந்த ஆண்டு தீபாவளியில் அமாவாசை மற்றும் செவ்வாய் நாளின் அரிய சந்திப்பு உருவாகும். இதனை பூமிபுத்திர யோகம் என்று கூறுகின்றனர். நிலம், சொத்து மற்றும் நிலையான வளத்தின் அடையாளம். மற்றும் சந்திரன் துலா ராசியில் சூரியனுடன் இருக்கும்போது அமிர்த் சித்தி யோகம் உருவாகும். இது லக்ஷ்மி அருளை நிலையானதாக மாற்றும். மேலும் இந்த ஆண்டு தீபாவளி இரவில் சர்வார்த்த சித்தி யோகம் உருவாகும். இது உங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் வெற்றி பெறச் செய்யும் சக்தி கொண்டுள்ளது. பக்தர்களே, இந்த தீபாவளி வெறும் விளக்குகளை தாள் அல்ல, ஆனால் உங்கள் செய்கைகளின் பலன் மற்றும் அதிர்ஷ்ட மாற்றத்தின் இரவு ஆகும். நினைவில் வையுங்கள், நீங்கள் உங்கள் வீடு மற்றும் மனத்தை தூய்மையாக்கினால் லக்ஷ்மி மாடா நேரடியாக உங்கள் வாசலில் வருவார். மற்றும் இந்த தீபாவளியில் 5-2 பேர் கோடியர்களாக மாறுவர். நீங்கள் அவர்களில் ஒருவா? பழைய ஊசிகள் தொடர்பான வழிமுறை. தீபாவளி மற்றும் தந்தேரஸ் வருவதற்கு முன் ஒரு பொருளை உடனே வீட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும். அது பழைய தொலைப்பார்வை ஊசி. தீபாவளி திருவிழா மகிழ்ச்சி மற்றும் வளத்தின் குறியீடாகும். ஆனால் இந்த சிறப்பு நாளில் சில சிறிய தவறுகள் வீட்டின் நேர்மறை சக்தி மற்றும் கணவரின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கலாம். இன்று நாம் கூறப்போகிறோம் தீபாவளியில் பெண்கள் கவனிக்க வேண்டிய 3 முதல் 4 வரை தவறுகள். இதனால் வீட்டில் சந்தோஷமும் வளமும் நிலையாகும். தவறு 1. நிறுத்தப்பட்ட அல்லது கெட்ட கடிகாரங்களை வைக்குதல். வீட்டில் நிறுத்தப்பட்ட அல்லது கெட்ட கடிகாரங்களை வைக்குதல் நல்லதாக கருதப்படுவதில்லை. இது வாழ்க்கையில் நின்றுவிடுதல், சோம்பேறித்தனம் மற்றும் பண தடைகளை குறிக்கிறது. தீபாவளிக்கு முன் இவ்வாறான கடிகாரங்களை உடனே சரி செய்யவும் அல்லது வீட்டில் இருந்து வெளியேற்றவும். கடிகாரத்தை எப்போதும் வடக்கு அல்லது கிழக்கு கோணத்தில் வைக்கவும். சப்பால்கள் மற்றும் கிழிந்த உடைகள். பழைய மற்றும் கிழிந்த பொருட்கள் வீட்டில் நேர்மறை சக்தியை தடுக்கும். இதனால் வறுமை மற்றும் மோதல்கள் அதிகரிக்கலாம். தீபாவளிக்கு முன் இவற்றை நன்கொடை செய்யவும் அல்லது வீட்டில் இருந்து வெளியேற்றவும். பூஜை அல்லது லக்ஷ்மி வரவேற்பு நேரத்தில் கிழிந்த உடைகள் அணிய வேண்டாம். எப்போதும் சுத்தமான மற்றும் புதிய உடைகளை அணியவும். கண்ணாடி பொருட்கள். உடைந்த காலி பற்கள், உடைந்த கண்ணாடி அல்லது பிள்ளை கண்ணாடி வீட்டில் தீயதாக கருதப்படுகிறது. இது வீட்டின் அழகையும் கெடுக்கிறது, மேலும் வீட்டில் வாஸ்து குறைகளையும் ஏற்படுத்துகிறது.
தீபாவளிக்கு முன் இத்தகைய பொருட்களின் பழுது பார்வை செய்யவும் அல்லது அவற்றை வெளியேற்றவும். தவறு 4. வீட்டின் சுத்தம் மற்றும் ஏற்பாட்டில் கவனம் செலுத்தாதல். வீட்டின் சுத்தம் மற்றும் ஏற்பாட்டில் கவனம் செலுத்தாதால் சோம்பேறித்தனம் மற்றும் எதிர்மறை சக்தி அதிகரிக்கும். தீபாவளிக்கு முன் வீட்டை முழுமையாக சுத்தம் செய்யவும், காலி பற்களை பிரகாசமாக மாற்றவும் மற்றும் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தவும். லக்ஷ்மி தூய்மையான மற்றும் ஒழுங்குபடுத்தப்பட்ட வீட்டை மிகவும் விரும்புகிறார். இந்த சிறிய சிறிய விஷயங்களை கவனித்து நீங்கள் தீபாவளியில் வீட்டில் நேர்மறை சக்தி மற்றும் மகிழ்ச்சியை நிலைநிறுத்தலாம். நினைவில் வையுங்கள், தீபாவளி வெறும் விளக்குகளை ஏற்றும் திருவிழா அல்ல, அது வீட்டில் வரவேற்பு கொண்டிருப்பது மட்டும், அது முழுமையாக சுத்தம் செய்யப்பட்ட, எந்த உடைப்பு அல்லது கிழிதல் இல்லாத அழகான வீட்டில்தான் நடக்கிறது. தீபாவளிக்கு முன் ஒரு விஷயத்தை நினைவில் வைக்கவும். பழைய எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், எடுத்துக்காட்டாக டிவி, மொபைல், விசிறி அல்லது பல்ப், இவை வேலை செய்யவில்லை என்றால் வீட்டில் வைத்திருப்பது எதிர்மறை சக்தியை உருவாக்கும். இவை நிலையான சக்தியை உருவாக்கி உங்கள் வீட்டின் முன்னேற்றத்தை தடுக்கும். அப்படியானால் தீபாவளிக்கு முன் என்ன செய்ய வேண்டும்? பழைய கேஜெட்களை ரிசைக்கிள் செய்யவும் அல்லது சரி செய்து பயன்படுத்தவும். பயன்பாடு இல்லையெனில் தேவையுள்ளோருக்கு நன்கொடை செய்யவும். நினைவில் வையுங்கள், இயங்கும், செயல்படும் பொருட்கள் மட்டுமே வீட்டில் இயக்கமும் செழிப்பும் தரும். நிறுத்தப்பட்ட கேஜெட்கள் வீட்டில் நிலைத்த நிலையை உருவாக்கும். சமையலறையின் கவனம். சமையலறை ஒவ்வொரு வீட்டின் இதயம் ஆகும் மற்றும் அன்னலக்ஷ்மியின் வடிவம். பழைய தானியங்கள், பருப்பு அல்லது பூச்சிகள் பிடித்தவை அவற்றை வைத்திருப்பது அன்னபூர்ணை தேவியின் விரோதம் என்று கருதப்படுகிறது. தீபாவளிக்கு முன் செய்ய வேண்டியது: பழைய தானியங்கள், மசாலா, மாவு மற்றும் எண்ணெய் சரிபார்க்கவும். அன்னப்பாத்திரியில் வைக்கவும். குசுகலை செய்யவும் மற்றும் அன்னம் பகு குர்வீத் மந்திரத்தை உச்சரிக்கவும். இது அன்னத்தின் வளர்ச்சியை மட்டும் அல்ல, பணம் மற்றும் செழிப்பையும் கொண்டு வரும். மூலைகள் மற்றும் தளம் சுத்தம். வீட்டின் மூலைகளில் சிக்கிய தூள்மண் வறுமையை அழைக்கும். குறிப்பாக மாடி, அங்காடி, கதவுகளின் பின்னணியில் உள்ள இடங்கள். தீபாவளிக்கு முன் செய்ய வேண்டியது: வீட்டை முழுமையாக தீவிரமாக சுத்தம் செய்யவும். பராமரித்த பின் நீமிலைகள் அல்லது கங்காஜலம் கொண்டு தளம் துடைக்கவும். கபூர் அல்லது கிராம்பு எரித்து புகையை பாய்ச்சவும். இது ஒவ்வொரு திசையிலும் நேர்மறை சக்தியை பரப்பும் மற்றும் சூழலை தெய்வீகமாக மாற்றும். நினைவில் வையுங்கள், அழுக்கு இருளை வரவேற்கிறது, சுத்தம் ஒளியை ஈர்க்கிறது.
தீபாவளி சிறந்த நேரம். இந்த ஆண்டு தீபாவளியை காலை 9 மணி முதல் இருளைக் காட்டும் படங்கள் வீட்டின் சக்தியை எதிர்மறையாக மாற்றும். இது மன அழுத்தம், மோதல்கள் மற்றும் பொருளாதார தடைகளை ஏற்படுத்தும். மாற்று வழி: தீபாவளிக்கு முன் இத்தகைய படங்களை வெளியேற்றவும், அவற்றின் இடத்தில் பகவான் விஷ்ணு, லக்ஷ்மி, சூரியன், தாமரை, ஹயன் அல்லது அமைதியான அருவி போன்ற படங்களை வைத்துக் கொள்ளுங்கள். இவை பணம், அதிர்ஷ்டம் மற்றும் அமைதியின் குறியீடாக இருக்கின்றன. படங்கள்: சிங்கம், புலி, பாம்பு அல்லது போர்க் காட்சிகள் போன்ற படங்கள் சக்தியின் குறியீடாக கருதப்படுகின்றன. ஆனால் வாஸ்து பரிபக்ஷைப்படி இவை வீட்டில் கோபம் மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். மாற்று வழி: தீபாவளிக்கு முன் இவற்றை வெளியேற்றவும். பதிலாக பசு, தாமரை அல்லது அழகான நதி காட்சி போன்ற படங்களை வைக்கவும். இது வீட்டில் லக்ஷ்மியின் நிலையான குடியிருப்பிற்கு வழிவகுக்கும். கடிகாரம். வீட்டில் நிறுத்தப்பட்ட அல்லது கெட்ட கடிகாரம் வாழ்க்கைச் சுழற்சியை நின்றுவிடச் செய்யும் மற்றும் பணம் செல்லும் வழியை தடுக்கும். மாற்று வழி: அனைத்து கடிகாரங்களையும் சரிபார்க்கவும். நிறுத்தப்பட்டவை இருந்தால் சரி செய்யவும் அல்லது வெளியேற்றவும். கடிகாரம் எப்போதும் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கில் வைக்கப்பட வேண்டும். இயங்கும் கடிகாரம் வீட்டின் முன்னேற்றத்தின் குறியீடு ஆகும். சுவர்களின் மூலையில் சிக்கிய புழுவின் வலை மற்றும் தூள் நிலையான சக்தியை உருவாக்கி லக்ஷ்மியின் வருகையை தடுக்கும். மாற்று வழி: தீபாவளிக்கு முன் வீட்டின் சுவர்கள், மாடி மற்றும் மூலைகளை நன்கு சுத்தம் செய்யவும். தொல்லையற்ற மனதில் ஜெபம் சொல்லி கபூர், கிராம்பு அல்லது குங்குல் மூலம் புகைவிடவும். சுவைகளில் உள்ள உடைப்பு மட்டும் அழகை கெடுக்கும் அல்ல, வாஸ்து குறைகளையும் ஏற்படுத்தும். இது நேர்மறை சக்தியை வெளியேற்றவும் எதிர்மறை சக்தியை உள்ளே வரவழைக்கும். மாற்று வழி: சுவைகளின் உடைப்பை சரி செய்யவும். சுத்தமான மற்றும் வலுவான சுவைகள் வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் வளத்தை நிலைநிறுத்தும். சுவைகள் மற்றும் வீட்டின் மூலைகள் எங்கள் வாழ்க்கை சக்தியை நேரடியாக பாதிக்கின்றன. தீபாவளிக்கு முன் சரியான அலங்காரம், சுத்தம் மற்றும் சுவை நிலை சரிபார்த்தல். சுவைகளின் நிலையை முதலில் சரிபார்த்தல் மிகவும் முக்கியம். எங்கேயாவது உடைப்பு அல்லது பிளாஸ்டர் வீழ்ந்திருந்தால் அதை சரி செய்யுங்கள். புதிய மற்றும் பிரகாசமான சுவைகள் வீட்டிற்கு புதிய சக்தியை தரும். புதுப்பிக்கும் போது மென்மையான மற்றும் பிரகாசமான வண்ணத்தை தேர்ந்தெடுக்கவும். இது வீட்டில் ஒளியை பரப்பும். இதனால் வீட்டில் சந்தோஷம், நிலைத்தன்மை மற்றும் செழிப்பு அதிகரிக்கும். வண்ணத் தேர்வு.
கருப்பு அல்லது கருப்பு நிறம் அதிகமாக உள்ள சுவைகள் வீட்டின் சக்தியை மிகுதியாக பாதிக்கும். கருப்பு, கிரே அல்லது மிகவும் ஆழமான நீல நிறம் சக்தியை உறிஞ்சி வீட்டில் சுமை மற்றும் சோகம் ஏற்படுத்தும். தெய்வி லக்ஷ்மி பிரகாசமான, மென்மையான மற்றும் சோகமற்ற நிறங்களை மிகவும் விரும்புகிறார். உதாரணத்திற்கு வெள்ளை, ரோஜா, மஞ்சள் அல்லது கிரீம் போன்றவை. தீபாவளிக்கு முன் எந்த அறையின் சுவர் மிகவும் ஆழமான நிறத்தில் இருந்தால் அதை மென்மையான மற்றும் பிரகாசமான நிறத்தால் புதுப்பிக்க வேண்டும். குறிப்பாக பூஜை இடங்கள் மற்றும் முக்கிய கதவுகள் அருகே பிரகாசமான நிறத்தை பயன்படுத்துங்கள். இதனால் சூரியனின் கதிர்கள் சரியாக பிரதிபலிக்கின்றன மற்றும் வீட்டில் செழிப்பு நிலையாக இருக்கும். ஜாரு வைக்கும் முறை. வீட்டில் ஜாருவை வைப்பது மிகவும் முக்கியம். ஜாருவை ஒருபோதும் செங்குத்தாக வைக்கக்கூடாது, எப்போதும் சரியான முறையில் வைக்க வேண்டும். ஜாருவை இடத்தில் வைக்கவும், வெளியில் இருந்து வந்த ஒருவரும் அதை பார்க்காத வகையில் இருக்க வேண்டும். தந்தேரசுக்கு முன் வீட்டின் சுத்தம் செய்யும் போது பழைய ஜாருவை வெளியேற்றுங்கள் மற்றும் அதற்கு பதிலாக புதிய ஜாருவை வைக்கவும். ஜாரு மாலக்ஷ்மியின் வடிவமாக கருதப்படுகிறது, ஏனெனில் இது வீட்டின் அழுக்கை வெளியே செலுத்துகிறது. அழுக்கு வறுமையின் குறியீடு என கருதப்படுகிறது, எனவே ஜாருவை பூஜ்யமாக கருதுகிறார்கள் மற்றும் அதில் காலால் தொடக்கக்கூடாது. தந்தேரஸ் நாளில் மக்கள் ஜாருவை கொண்டு வந்து நரக் சதுர்த்தி நாளில் வீட்டின் கழிவை சுத்தம் செய்து தீபாவளிக்கு தயாராகின்றனர். கோமதி சக்கரம். கோமதி சக்கரம் மாலக்ஷ்மிக்கு மிகவும் பிடிக்கும். தந்தேரஸ் நாளில் அதை வாங்கி தீபாவளி இரவில் பூஜையில் அதையும் பூஜிக்கவும். பின்னர் அதை பணத்துளையில் வைக்கவும். இது வீட்டில் பணம் எப்ப? உங்கள் வீடியோ தகவல்களை அதிகமானவரிடம் பகிருங்கள். ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். இதனால் அனைத்து சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் இந்த வீடியோவிலிருந்து பலன் பெற முடியும். சங் மாடா லக்ஷ்மி மற்றும் பகவான் நாராயணனுக்கும் மிகவும் பிடிக்கும். தந்தேரஸ் நாளில் நீங்கள் வீட்டிற்கு சங் வாங்கிக் கொண்டு வாருங்கள். இது மிகவும் மாக கருதப்படுகிறது. தீபாவளி நாளில் மாடா லக்ஷ்மி பூஜைக்குடனே இந்த சங்கையும் பூஜிக்கவும். தந்தேரஸ் நாளில் வீட்டிற்கு சிறிது அரிசி வாங்கி வருவதும் மிகவும் நல்லது. அரிசி செழிப்பின் குறியீடாகும். தீபாவளி நாளில் இந்த அரிசியை மாடா லக்ஷ்மி பூஜையில் பயன்படுத்தவும். பின்னர் சில அரிசியை சிறிய பைலுக்கு மூடி பணத்துளையில் வைக்கவும். மீதி அரிசியை வீட்டின் மற்ற தானியங்களில் கலந்துவிடவும். இதனால் வீட்டில் செழிப்பு நிலைநிறுத்தப்படுகிறது. கவனிக்க வேண்டியது, அரிசி உடைந்ததாக இருக்கக்கூடாது, முழுமையாகவும் சுத்தமாகவும் கொண்டு வாருங்கள். கணேசர் மற்றும் லக்ஷ்மி பூஜை தீபாவளியில் சிறப்பு முக்கியத்துவம் கொண்டது.
தந்தேரஸ் நாளில் கணேசர் லக்ஷ்மி உருவங்களை வீட்டிற்கு கொண்டு வந்து தீபாவளி நாளில் முறையாக பூஜை செய்யுங்கள். கணேசர் சிறந்த நிலையை குறிக்கும் குறியீடாக இருக்கிறார். மாடா லக்ஷ்மி பணத்தின் தேவதை. எங்கு வளமும் லக்ஷ்மி வருகையும் இருக்கும், அங்கு எல்லாம் மங்களகரமாக இருக்கும். பாத்திரங்களும் வெற்றி மற்றும் செழிப்பின் குறியீடாக கருதப்படுகின்றன. தந்தேரஸ் நாளில் பித்தள், தாமிரம், வெள்ளி அல்லது மண் சமையல் பாத்திரங்களை வாங்குவது மிகவும் நல்லது. கவனிக்கவும், கடவுளை பூஜை செய்யும் போது உங்கள் பாத்திரங்கள் ஒருபோதும் காலியாக இருக்கக்கூடாது.